Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் மணக்க மணக்க சூடாக நல்லா சுவையான ஒரு ரசம் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரசம் வைக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஏற்கனவே ஒரு ஹாஃப் அன் ஹவராக ஊற வச்சு இதில் எந்த திப்பையும் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஒரு வாணல்ல நம்ம சேர்த்துக்கலாம். புளியை எப்பயுமே நம்ம கரைச்சி எடுக்கும் போது ஒரு மூணு டு நாலு டைம் நல்லா கரைச்சி அதுல எந்த திப்பியும் இல்லாம கிளீனா வடிகட்டி எடுக்கணும். இப்போ இதுல நம்ம ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், அதை நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை கையாலே தான் நம்ம பிசையணும். கையால நம்ம எந்த அளவுக்கு இதை பிசைறோமோ அந்த அளவுக்கு ரசம் நல்லா ருசியா வரும். அதுவும் இல்லாம தக்காளியை எப்பவுமே நம்ம ரசத்துக்கு சேர்க்கும் போது இந்த மேல அந்த கிரீன் கலர்ல ஒரு போர்ஷன் இருக்கும் பாத்தீங்களா, அதை எடுத்துட்டு நம்ம சேர்த்தாதான் நம்மளுக்கு இந்த மாதிரி பிசையும் போது நல்லா ஈஸியா தக்காளி இப்படி மயிஞ்சு வரும் நம்ம கையால. நிறைய பேர் சொல்லுவாங்க ரசம் வைக்கிறதெல்லாம் என்ன ஒரு பெரிய வேலையா, ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லி. ஆனா அது உண்மை கிடையாது. ரசம் வைக்கிறதும் ஒரு பெரிய வேலை தான். ஏன்னா நீங்க நாலு டைம் ரசம் வைங்க, சேம் மெத்தட்லயே வைங்க, ஆனா ஒரு டைம் செஞ்ச டேஸ்ட் நம்மளுக்கு நெக்ஸ்ட் டைம் வராது. அடுத்த டைமும் நம்மளுக்கு டேஸ்டா தான் இருக்கும், ஆனா போன டைமை விட இந்த டைம் டேஸ்ட் கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இல்லைன்னா போன டைமை விட இந்த டைம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். எப்பவுமே நம்மளுக்கு ஒரே டேஸ்ட்ல ரசம் வராது. ஏன்னா நம்ம வைக்கிற மெத்தடை எப்பவுமே கரெக்டா ஒரே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும் போது எப்போ நல்லா வரும், எப்போ நல்லா வராது. அதுவும் இல்லாம இந்த தக்காளியை நம்ம அரைச்சும் சேர்க்கலாம். ஆனா இந்த மாதிரி பிசைஞ்சு செய்யும் போதும் நம்மளுக்கு நல்லா இருக்கும். சில பேர் இதை சில பேர் ஏன் நானே கூட தக்காளியை ஒரு நாலு பீஸா வெட்டி சுடு தண்ணியில கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி கரைச்சு சேர்த்து செய்வேன். அப்படி செய்யும் போதும் ரசத்தோட ஃப்ளேவர் நல்லா வரும். அதே மாதிரி ரசம் செய்யற மெத்தடும் நிறைய வேற வேற மாதிரி இருக்கு. அதுல இது ஒரு மெத்தட். இப்போ பாருங்க, நம்ம ஃபுல்லா நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா நம்மளுக்கு எல்லாம் தக்காளி நல்லா மயிஞ்சு வந்துருச்சு. வெறும் இந்த தோல் மட்டும்தான் இருக்கு. தக்காளியோட சாந்து நல்லா இந்த புளியில இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுலயே கொஞ்சமா கொத்தமல்லி அலசி நான் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நம்ம இதுலயே சேர்த்துக்கலாம். எனக்கு ரசத்துல பர்சனலா இந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இப்போ பாருங்க, இதுல நான் ஒரு ஸ்பூன் மிளகுனா ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கணும். இதுதான் ரசம் வைக்கிறதுக்கான கரெக்டான அளவு. இப்போ இதை நம்ம லேசா சிம்ல வச்சு கொஞ்சமா சூடேத்திட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொர கொரப்பா நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம அரைக்கும் போது இதுல ஒரு வரமிளகாவை சேர்த்துக்கலாம். சூடு பண்றதுக்கு முன்னாடியே தான் இதுல ஒரு சின்ன துண்டு ஒரு இன்ச்சு இஞ்சி நான் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இப்படி மெலிசா கட் பண்ணி இதையும் சேர்த்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துல நம்ம ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் ஆன் பண்ணி இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, மிளகு, ஜீரகம், இஞ்சி, காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையுமே லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம சூடு ஏற்றிக்கலாம். அதிகமாக இது நம்ம கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுக்க தேவையில்ல. இது எதுக்கு நம்ம அப்படி சூடு பண்ணுறோம்னா, சூடு பண்ணி நல்லா கொஞ்சம் கிறிஸ்பினஸ் அதில் வந்த உடனே அந்த சூட்டில் சீக்கிரமாக நம்மளுக்கு மைஞ்சி வந்துடும். அதனால தான். இப்போ பாருங்க, இது சூடு ஏறிடுச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். அப்போவும் இது அப்படியே வெடிச்சு வெடிச்சு வருது. இப்போ பாருங்க, இது நம்ம வறுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இது எப்படி நான் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒரு பதினஞ்சு பல்லு, குட்டி குட்டி பல்லு தான், அதனால நான் ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டையும் இதுலயே சேர்த்து பல்ஸ் மோட்ல ஒரு டைம் ஆன் ஆஃப் பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு போதும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம சேம் கடாயில் ஃப்ளேம் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு இதில் ஒரு மூணு டு சாரி நாலு டு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது சூடான உடனே இதில் இப்போ நம்ம கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் நம்மளது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சு வந்தோடனே இது கூடிய ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே போட்டதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, இதை போட்டுடணும். இதை போட்டு நம்ம ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. அப்படி வைக்கும் போது நம்மளுக்கு கசப்பு ஏறிடும். இது போட்டு சும்மா ஒரு ஒரு செகண்ட் சாட்டே பண்ணிட்டு டக்குன்னு நம்ம கலந்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரை இதுல நம்ம ஊத்திக்கலாம்.
இப்போ இதை சேர்த்த உடனேவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த உடனேவே நம்ம ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடணும். ஃபுல் குக்கிங் இல்லை, இப்போது எல்லா ப்ராசஸும் இப்போ ஸ்லோவில் தான் ஆகும். இது கடைசியில் கொதிச்சு வர வரைக்கும் நம்ம ஃப்ளேமை ஸ்லோவில் தான் வைப்போம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் அதிகமாக சேர்த்தோம்னா நம்மளுக்கு கசக்கும். இது எல்லாத்தையுமே சேர்ந்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நம்ம டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்க டெக்ஸ்டர் எப்படி தண்ணி மாதிரி ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஸ்லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக கொதி வர ஸ்டார்ட் ஆகும். அப்படியே ஃபுல்லாக மேலே நுர தங்கி பொங்கி வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணணும். இப்போ இதில் நம்ம மூடியெல்லாம் போட வேண்டாம், அப்படியே அதுலேருந்து பொங்க ஆரம்பிக்கட்டும். ஏன்னா நம்ம மூடி போட்டுட்டு அடுத்த வேலைக்கு போனோம்னா இதை நம்ம கொதிக்க வச்சிருவோம். கொதிக்க வச்சா நம்மளோட ரசத்து ஃபுல் டேஸ்டே மாற்றி விட்டுடும். அதனால இதை அதிகமாக கிண்டவும் கூடாது. ஒரு டைம் இப்படி நம்ம கூட்டி விட்டுட்டோம் அதோனா அதோட அதை விட்டுறணும். இப்போ இதுவாகவே ஃபுல்லாக பொங்கி வர்றதுக்கு மினிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் எடுத்துக்கும். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ரசத்துல லைட் லைட்டா இங்க பாருங்க எப்படி பபல் மாதிரி மேலே வர ஆரம்பிக்குது. இன்னும் லைட்டா அப்படியே பொங்கி அப்படியே நொர பொங்குற மாதிரி நம்மளுக்கு வரும். அந்த பதத்துக்கு நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். பாருங்க இப்போ ஃபுல்லா பொங்கி வந்துருச்சு. இதுக்கு மேல நம்ம விட்டோம்னா கீழேருந்து கொதி வர ஆரம்பிச்சிரும். அப்படி நம்மளுக்கு வர வேண்டாம். இப்போ நம்ம இந்த பதத்துல ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வீடே மணக்க மணக்க நம்மளோட ரசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்றேன்னு ஒரு டைம் நீங்க இந்த மாதிரி ரசம் ட்ரை பண்ணி பாருங்க. ரசமே பிடிக்காதுன்னு சொல்றவங்க கூட ஒரு தட்டு சோறு சாப்பிடுவாங்க. சாப்பிட்றது மட்டும் இல்லாம கிளாஸ்லயும் ஊத்தி கொடுன்னு சொல்லி குடிப்பாங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பர் ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.